வடகிழக்கு பருவமழையால் நாகை, திருவாரூர் மாவட்டங்கள், தஞ்சை தஞ்சை மயிலாடுதுறை மாவட்டம் ஆகிய பகுதியில் விளைச்சல் நீரில் மூழ்கியிருக்கின்றது என்ற செய்தி அறிந்தவுடன் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவர் தனி கவனம் எடுத்து இங்கே துணை முதலமைச்சர் அவர்களையும் அனுப்பி வைத்து பார்த்தார். அதேபோல் உணவுத்துறை அமைச்சர் அவர்கள், அதே போல் தொழில்துறை அமைச்சர், பேக்வர்ட் கிளாஸ் மினிஸ்டர், எல்லா அமைச்சர்களும், அதே போல் உயர்கல்வித்துறை அமைச்சர் எல்லாம் வந்து எல்லா இடத்தையும் பார்த்து பார்த்து நேரடியாக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக வேளாண் துறை அமைச்சர் என்ற அடிப்படையில் வேளாண் இங்கே விளைநிலங்கள்லாம் நேரடியாக பா பார்த்து பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட இடங்களில் ஆய்வு செய்கின்ற பணியை நானும் துறையினுடைய செயலாளர் கிருஷ்ணாமூர்த்தி ஐஏஎஸ் அவர்களும், துறையினுடைய இயக்குனர் முருகேஷ் அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மீன் வளர்ச்சிக் கழக தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் இப்போது இங்கே சந்தித்து விவசாயிகளை சந்தித்து கொண்டு, அதே போல் சிவில் சப்ளை கார்பரேஷன் எம்டி அவர்களும் அவர்தான் முக்கிய பங்கு.
மினிஸ்டர் சட்டையில் போடுறது மைக்கு. மக்கள் டிக்கெட்டு வந்து ஆடியோ. ஓகேவா? நான் பின்னாடி வரவானா?
அது நெல்லை விளைந்த நெல்லை
தள்ளக்கூடாது, அதுக்கு தான். அதை பார்த்தீங்களா? அப்போ கேப் விட்டா தள்ளி விட்ருவாங்க நம்மளை.
அரசு கொள்முதல் செய்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதான்
கிட்டத்தட்ட இந்த மாவட்டம் இந்த மாவட்டம் கிட்டத்தட்ட இது இது இந்த மழை துவங்கியதற்கு முன்பாகவே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு டிபிசிகள் தமிழகம் முழுவதும் நெல்லை விவசாய உற்பத்தி செய்த நெல்லை கொள்முதல் செய்கின்ற பணியை செய்து அதன் மூலமாக நெல்லை அந்த குடோனுக்கு, பாதுகாப்பான குடோனுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இது கடந்த ஆட்சி இப்போ இப்போது எடப்பாடி அவர்கள் வந்து அவர் நாடகத்தை நடத்தி கொண்டு சென்று விட்டார்கள். அது கோமாளியா நல்லதா, யார் கோமாளி என்ற செய்தியும் தெரியவில்லை. அவர் இப்போ நாங்கள்லாம் வந்து களத்தில் இருந்து மக்களையும் சந்தித்து விடும் மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் நாங்கள் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பும் எங்களுக்கு இருக்கின்றது. அதனால் முதலமைச்சர் அவர்கள் அந்த கவனத்தையே கவனத்துடன் இருக்கிறார்கள். ஆக என்ன சொல்லப்போனால் இங்கே இங்கே முதலமைச்சராக இருந்த எடப்பாடி நான்கு ஆண்டு காலம் எடப்பாடி இருந்தார்கள். ஆகவே அவர்கள் இந்த நேரடி கொ கொள்முதல் விஷயத்தில் என்ன கவனம் எடுத்தார்கள் என்ற நிலை எங்களுக்கு தெரியும். ஏனென்றால் நாங்களாம் ஸ்பாட்டு விவசாயி, நானும் விவசாய தொழிலே எங்களுக்கு விவசாயம்தான். ஆக நானும் எங்கள் அனுபவம் இதே போல் ஒவ்வொரு கொள்முதல் நிலையங்களும் அவங்களுடைய ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அறுநூறு மூட்டைகள் தான் என்ற வீதம் அவர்கள் கொடுத்தார்கள், நெல்லை கொள்முதல் செய்தார்கள். இப்போது முதலமைச்சர் அவர்கள் ஆயிரம் மூட்டை ஒரு டிபிசியிலும் ஆயிரம் மூட்டைகள் கொள்முதல் செய்யலாம் என்று உத்தரவிட்டு அது அதனுடைய டயத்தையும் காலை ஆறு மணியிலிருந்து மாலை இரவு எட்டு மணி வரையில் நெல்லை கொள்முதல் செய்யலாம் என்று உத்தரவையும் விவசாயிகளுக்காக செய்திருக்கிறார்கள். இந்த மழை திடீரென்று யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மழை திடீரென்று வடகிழக்கு பருவமழை துவங்கும் என்று சொன்ன அன்றே அது தன்னுடைய மழை இங்கே அதிக அளவு மழையை பெய்யும். ஆக அதிக அளவும் விவசாயம் விவசாயம் இந்த ஆட்சி மீது நம்பிக்கை வைத்த அடிப்படையில் விவசாயிகள் அதிகளவு இந்த நாகை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு குறுவை விவசாயம் செய்யப்படவில்லை. அவர்கள் இப்போது ஆண்டுதோறும் இப்போ முப்பதாயிரம் விவசாயம் முப்பதாயிரம் ஏக்கர் அளவுக்கு பண்ணுகின்ற அவர்கள் இப்போது மூன்று மடங்காக உயர்த்தி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் அளவுக்கு ஏக்கர் அளவுக்கு விவசாயம் குறுவை பயிர் செய்து சாகுபடி செய்திருக்கிறார்கள். அதையும் அரசு கொள்முதல் செய்கின்ற பணி. ஆக தீபாவளி இடையில தீபாவளி வந்த காரணத்தால் சற்று சுணக்கம் ஏற்பட்ட காரணத்தால் அது நெல் ஏற்றுகின்ற தொழிலாளிகள், அதே போல் நெல் பிடிக்கின்ற தொழிலாளிகள், ஆக இதையெல்லாம் அதே லோடு மே அதுபோலெல்லாம் நெல் தீபாவளி இடைப்பாடு லாரி ஓட்டுநர்கள், இது ஒரு சிறு தடங்கள். ஆக அந்த தடங்களையும் பொருட்படுத்தாமல் இங்கே அதிகாரிகள் இப்பொழுது சிவில் சப்ளை கார்பரேஷனுடைய எம்டி அண்ணாதுரை ஐஏஎஸ் அவர்கள் இங்கே இந்த மாவட்டங்களில் முகாமிட்டு கடந்த ஐந்து ஆறு ஆண்டு நாட்களாக முகாமிட்டு கிட்டத்தட்ட அவருடன் தமிழகத்தில் உள்ள கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் இங்கேருந்து ஒவ்வொரு டிபிசி அளவிற்கு பொறுப்பேற்று அவர்கள் இந்த பணியை நெல்லை கொள்முதல் செய்ய விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லை கொள்முதல் செய்திருக்கின்றார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் தேவையான சாக்குகளும் அதிக அளவு சாக்குகள் கோடிக்கணக்கில் சாக்குகளும் இருக்கின்றது. சணல் நெல் பிடிப்பதற்கு சணலும் தேவை, சாக்கும் தேவை, அது மிஷினும் தேவை. அது எல்லாம் இங்கே கொடுத்து கொடுத்து இங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இப்போது உதாரணத்துக்கு அதிமுக ஆட்சி பத்தாண்டு கால ஆட்சியில் வந்து அவர்கள் ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் தான் நெல்லை சேகரிக்கின்ற கிட்டங்கிகள் வைத்திருந்தார்கள். ஆனால் முதலமைச்சர் பொறுப்பேற்ற பின்னர் நான்கரை ஆண்டு காலத்தில் நாலு லட்சத்தி மூவாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிற்கு புதிதாக கட்டி கிட்டங்கிகள் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டு இந்த ஆண்டு கூடுதலாக மூணு லட்சத்தி முப்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மெட்ரி கட்டி கிட்டங்கிகள் கட்டுவதற்கு உத்தரவிட்டு அதுவும் கட்டுமான பணிகள். ஆக மொத்தம் இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் இந்த ஆட்சியில் நான்கரை ஆண்டு காலத்தில் கூடுதலாக ஏழு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மெட்ரிக் டன் நெல்லை கொள்முதல் அங்கே அடுக்கி வைக்கின்ற ஒரு கிட்டங்கிகள் கட்டப்பட்டிருக்கிறது. கட்டுமான வசதிகள் உருவாக்கி மேம்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆக இப்போ இன்னும் கூடுதலாக இப்போ இந்த ஆண்டு இப்போது நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதுவும் டெண்டர் விடப்படுகின்ற நிலையில் இருக்கின்றது. ஆக விவசாயிகளுக்கு கஷ்டப்படக்கூடாது என்றுதான் அவருடைய ஆட்சி காலத்தில், எடப்பாடியுடைய ஆட்சி காலத்தில் எல்லாம் ஓப்பன், அது பேர் ஓப்பன் கிட்டங்க, அது ஓப்பன் திறந்தவெளி கிடங்கு வைக்கப்பட்டு அதை மூடப்பட்டு அது காற்றில் கூறப்பட்டு நாற்றுகள் அது நாற்று நாட்டாக அது முளைத்து இருந்த காட்சியும் கொடுக்கப்பட வழங்கப்படுகின்ற அரிசிகள்லாம் அதனால் கருப்பு நெல் கலந்து க சாயம் போய் சாயம் ஏறிய நெல் அரிசிகள் வாங்கி வழங்கிய காட்சி அந்த ஆட்சியில் நடந்தது. காரணம், ஓப்ப ஓப்ப திறந்தவெளி கிடங்கிலே மூட்டை அடுக்கப்பட்ட காரணத்தால் நெல்லெல்லாம் முளைக்கப்பட்டு அந்த முளைத்த நெல்லாம் அது அரிசியாக வரும்போது கருப்பு அரிசி அதிகமாக இருந்து அதே மக்கள் உட்கொள்ளுகின்ற சூழ்நிலை இருந்தது. ஆனால் நம்முடைய கலைஞர் நம்முடைய முதலமைச்சர் ஆட்சியில் எல்லாருக்கும் இந்த கருப்பரிசி இல்லாமல் நல்ல அரிசியை நல்ல வெள்ளை அரிசியாக தூய்மையான அரிசியாக வழங்குகின்ற காரணம் இதுபோல் பாதுகாக்க பா பாதுகாப்பான கிட்டங்கிகள் கட்டப்பட்டு அந்த நெல் எல்லாம் அப்புறப்படுத்த அங்கே வைக்கப்பட்டு முளைத்த நெல்லெல்லாம் இல்லாமல் ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் இன்றைய தினம் திடீரென்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு எதிர்பார்க்காத பெய்த மழை மழை அதே போல் அதிகமான குறுவை நெகிழ்ப்பு குறுவை வளர்ந்து குறுவை அதிகமாக குறுவை வளர்ந்தது. குறுவை பயிர் விவசாயம் பண்ணது காரணம் அவர் குறிப்பிட்ட காலத்தில் அவர் தண்ணீரை திறந்து விட்ட காரணம். அதே போல் குறுவை தொகுப்பு டெல்டா நான் டெல்டா என்று அந்த பகுதிகளில் குறுவை தொகுப்பு மூலமாக இலவசமாக அவர்களுக்கு பணம் கொடுத்தது, விதை நெல் கொடுத்தது. அதே போல் இது கொடுத்த காரணத்தால் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தெட்டு இரநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் குறுவை தொகுப்புக்காக அறிவித்து இது ஆண்டுதோறும் கொடுக்கப்படுகிறது. இந்த ஆண்டு நான் டெல்டா பகுதிகளுக்கும் இது குறுவை தொகுப்பு வழங்க வேண்டும் என்று உத்தரவு போட்டு கிட்டத்தட்ட இரநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதன் மூலமாக விவசாயிகள் ஆர்வத்துடன் குறிப்பிட்ட காலத்தில் அங்கே அவர்கள் விவசாயம் செய்திருக்கிறார்கள். ஆக இது நான்கு மடங்கு மூன்று மடங்காக உயர்ந்த காரணத்தால் மூணு மூன்று மடங்கு ஆட்களும் தேவை. ஆக அதுக்கு அந்த லோடு மூட்டை மூட்டையை கட்ட டிரான்ஸ்போர்ட் மூவ்மெண்ட்டு இருக்கின்ற அதே போல் ஒன்றிய அரசு கொடுக்கப்படுகிற ஒரு திட்டம் செறிவூட்டப்பட்ட அரிசி கொடுக்க வேண்டும் என்று அறிவித்து அதுக்கு அவர்கள் ஒப்புதல் இன்று வரை நேற்று வரை அவர்கள் வழங்கவில்லை. ஆக அங்கே ஆலைகள் இயங்காமல் இருக்கின்ற காரணத்தால் இந்த நெல் எடுத்து கொண்டு செல்லப்பட்ட நெல் அரவை இன்னும் ஆரம்பிக்கவில்லை. அந்த அரவை அந்த இடத்துல அங்கே அது ஒரு பெரிய நெருக்கடி. நெல்லுக்கு மில்லுக்கு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட அரவை மில்லுகளுக்கு இந்த அரிசி நெல்லுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த அந்த அனுமதி கிடைத்தவுடன் அவர்கள் அந்த அரவை ஆரம்பித்தவுடன் நெல் மூட்டைகள்லாம் அங்கங்கே போக செல்லப்படும். ஆக இப்போ டெம்பரவரியாக இங்கே அரசாங்கத்தில் இருக்கின்ற க அந்த கரும்பு கரும்பு துறையில் இருக்கின்ற கரும்பு ஆலைகள் இருக்கின்ற ஆலை இந்த கிட்டங்கிகளும் இப்போ நெல் வைக்கப்படுகிறது. அதே போல் மார்க்கெட்டிங் கட்டம் கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிட்டங்கிகளில் அது குடோன்களில் இப்பொழுது நெல் மூட்டைகள் அங்கே பாதுகாக்கப்பட வைக்கிறது. ஆக இது போன்ற அதே போல் கூடுதலாக ரயில் பெட்டிகள் இணைக்கப்பட்டு இந்த ரயில் மார்க்கமாக கோயம்புத்தூர், திருப்பூர், அதே போல் கரூர், திருச்சி போன்ற பகுதிகளுக்கு இப்போது ரயில் மூலமாக ஒரு பாதுகாப்பான இடங்களில் வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இப்போது இப்போ அதை அந்த ஏற்றி அமைக்கப்படுகிறது. ஆக இந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் இந்த குறிப்பிட்ட ஒரு ஒரு வார காலத்தில் தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. அதே போல் கடந்த நான்கு ஆண்டு காலமாக இது போல த பாதிப்புகள் இப்போ நெல் விவசாயிகளை பாதிக்கப்படுகின்ற வகையில் வைக்க முடியவில்லை. வைக்க இந்த அரசாங்கம் முதல்வர் செய்ய முடியாது. ஆக திடீரென்று வடகிழக்கு பருவமழை பெய்யுது, திடீர் திடீர் மழை. தென்மேற்கு பருவமழையெல்லாம் மழைங்கெல்லாம் வராது. நம்ம பக்கம்லாம் தென்மேற்கு பருவமழைலாம் இங்கே வரலாம், அங்கே அங்கே மேற்கு தொடர்ச்சி மலை தான் வரும், இங்கெல்லாம் வராது. ஆக இப்போ காலம் இப்போது இப்போ கால காலமாற்றத்தினுடைய காரணமாக இந்த தினம் இப்போ இப்போ இங்கே வந்து இப்போ இப்போ பருவ மாற்றம் இங்கே இப்போ எல்லாம் தென்மேற்கு பருவ காற்று மழையிலையும் மழை பெய்யுது. இப்போ குழந்தை இப்போ வடகிழக்கு பருவமழை அதிக அளவு மழை பெய்யுது. இது போன்ற காலமாற்ற சூழ்நிலையும் ஏற்படுகின்ற காரணத்தால் அதுக்குரிய வகையில் இந்த அரசாங்கம் தன்னுடைய பணியை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள். ஆக இந்த அளவுக்கு நாங்கள் பயிர் இழப்பீடு மூலமாக இன்னும் சொல்லப்போனால் கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் அவர்கள் வழங்கியது ஆயிரத்தி நானூற்றி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் ஊக்கத்தொகையாக இந்த பத்தாண்டு காலத்தில் அரசாங்கம் அவர்கள் செய்தார்கள்.
ஐயா வலிக்குது இரு.
ஊக்கத்தொகை கொடுத்தது ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி. ஆனால் இப்போ நான்கரை ஆண்டு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது கோடி கோடியே பன்னெண்டு லட்சம் ரூபாய் இப்போது அரசின் ஊக்கத்தொகையாக இந்த நான்கு ஆண்டு காலத்தில் இங்கே நம்முடைய முதல்வர் ஆட்சியில் கூடிய பத்தாண்டு காலத்தில் கொடுக்கப்பட்ட ஊக்கத்தொகை எவ்வளவு, இந்த அந்த நான்கரை நான்கு ஆண்டு காலத்தில் கொடுக்கப்பட்ட ஊக்கத்தொகையினுடைய அளவு எவ்வளவு என்பதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். யார் யார் எந்தெந்த அதே போல் இந்த அளவுக்கு செய்கின்ற விவசாயிகளுக்கு நன்மை செய்கின்ற அரசாக, அதே போல் கடன் வழங்க வேண்டும் அவருக்கு விவசாயிகள்லாம் பெற வேண்டும் என்று பதினேழாயிரம் கோடி அளவுக்கு கூட்டுறவுத்துறை மூலமாக கடன் வழங்குகின்ற பணியும் அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றாக வழங்க வழங்கப்படுகிறது. இது போன்ற கூடுதலாக அதே போல் வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு இது போன்ற தூர்வாரப்பட்டு தொடர்ச்சியாக தூர்வாருகின்ற பணியும் இந்த ஆட்சியிலே முதலமைச்சர் செய்திருக்கிறார்கள். ஆக இந்த அரசு விவசாயிகளுடைய நண்பனாக தான் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ குருவை பாதிப்பு பா ஆய்வு பண்ணியிருக்கீங்க.
சார் இந்த மழையால சார் மழையால சார் மழையால நெல் பா.
இது எப்போ வந்து பாதிப்பு கணக்கெடுப்பு எப்போ தொடங்குவாங்க?
பாதிப்பு இப்போ கணக்கு பாதிப்பை பொறுத்தவரை இப்போ கணக்கெடுக்கின்ற பணி இப்போது ஆரம்பித்து இப்போது முதற்கட்டமாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நிவாரணம் வழங்கப்படுமா?
ஆக கிட்டத்தட்ட பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் அளவுக்கு நீரில் மூழ்கிக்கின்ற ஒரு வந்திருக்கிற செய்தி. ஆக அந்த இதெல்லாம் பாதி இந்த பாதிப்புகள்லாம் கணக்கெடுக்கிற பணியை உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அது ஆன்லைன் மூலமாக அதை எடுத்து அதுக்கு அதுக்கு அனுப்ப வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது.
சார், இந்த வடக்கு
ஆண்டுகளுக்கு ஆனால்
இரியா. பேசுங்க. இல்லை இல்லை பேசுங்க சார், நீங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
இல்லை இல்லை இழப்பீடு வழங்கப்படுமா உங்களுக்கு இந்த ஆண்டு?
இழப்பீடு இப்போ வழங்குவதற்கு இப்போ உத்தரவிட்டு கணக்கெடுக்கிற பணி முடிந்த பிறகு முப்பது முப்பத்தி மூணு சதவீதம் யாருக்கு பாதிக்க ஏற்பட்டதோ அவர்களுக்கு இழப்பீடு வழங்குகின்ற பணி துவங்கப்படும்.
இப்போ பல்வேறு பகுதிகளில் வந்து ப- ம- ம-
இன்னும் மழை இன்னும் மழை இருக்கிறது, இன்னும் பல மழை பெய்து இது ஸ்டார்டிங். இன்னும் தொடர்ச்சியாக என்ன இந்த வடகிழக்கு பருவமழை வரக்கூடிய ஒரு இது இருக்கிறது. அதையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இந்த அரசு இருக்கிறது.
நான் இப்போ இருபத்தி ஏழாம் தேதி.
கொள்முதல் பணியே முடிய போகுது. இப்போதான் மத்திய அரசு வந்து குழு அமைச்சிருக்கு, பார்வையிட்டிருக்கு.
இன்னும் குழு அமைத்து அவர்கள் வந்து ஈரப்பதத்தை அவர்களுக்கு ஒப்புதலை வழங்க வேண்டும். ஆக இத்தகைய சூழ்நிலை இப்போ நம்ம சூழ்நிலை நம்ம பவராக இருந்தால் நம்மகிட்டே பவராக இருந்தால் இப்போ நம்ம செய்யலாம். ஆக இப்போ ஒன்றிய அரசு வந்து அவர்கள் இப்போ வந்து இந்த குழுவை குழு வேண்டும் என்று அறிவித்த பிறகு இப்போ ஈரப்பதம் இருபத்தி ரெண்டு சதவீதத்தில் நெல் குழு கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அறிவித்த பிறகு இப்போ நாங்கள் அதுக்கு பரிந்துரை கடிதம் அனுப்பியிருக்கின்றோம். அனுப்பி இன்னும் வந்து அவர்கள் குழு வருவதாக ஒற்றுக்கொண்டுள்ளார்கள். அந்த குழு வந்து பார்த்து ஆய்வு செய்து அதற்கு பிறகு அவர் ஒப்புதல் அளிக்கும் போது இருபத்தி ரெண்டு சதவீதம் தொடரும்.
இப்போ மழை விட்டு மூணு நாளாகி இன்னும் வந்து நிறைய பகுதிகளில் மழை நீர் வடியாமலே இருக்கு.
வடியது அங்கங்கே வடியக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் நீர்வளத்துறை மூலமாகவும் அது மா மாவட்ட நிர்வாகத்துறை மூலமாகவும். கவர்மெண்ட்டாக நாங்கள் நடிக்கலை, கோமாளி வேஷம் போடல, நாங்கள் கோமாளி வேஷம் போடல, நாங்கள் ரியல் ஆக்டராக ரியலாக நடிக்கவில்லை, நாங்கள் ரியலாக களத்தில் இருக்கின்றோம். எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் சொல்ல போனால் கொரோனா காலத்தை இப்போ எடை போட வேண்டும், மக்கள் எடை போட வேண்டும் என்றால் கொரோனா காலத்தில் அந்த காலத்தை யார் வெளியே வந்தார்கள், யார் வெளியே வந்து வேலை செய்தார்கள்? பத்திரிகை நிருபர்கள் வந்தார்களா? இல்லை இப்போ இப்போ ஊடக வைக்கின்ற பணியாகி பத்திரிகை ஊடகத்தோடையும் அதே போல் களப்பணியாக இந்த தூய்மை பணியாளர்களும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் தான் களத்தில் இருந்தார்கள். அப்போ எந்த கட்சி எடப்பாடியும் அல்ல, அந்த அதிமுகவும் அல்ல, பாமகவும் அல்ல, ஏன்னா இப்போ நடிகர் கட்சியும் அல்ல, எந்த நடிகரும் அல்ல. ஆனால் இப்போ ஆனால் இப்போ எங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் தான் களத்தில் இருந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை அரிசியாக இருந்தாலும் காய்கறியாக இருந்தாலும் என்ன பொருளாக இருந்தாலும் மளிகை சாமான் இருந்தாலும் அப்போ அவர் கொடுத்து உதவியது, களத்திலே நின்றது, கொரோனா காலத்தில் நின்றது. இங்கே விவசாயிகளும் இங்கே திமுக தான் விவசாய இங்கே களத்தில் நின்றார்கள். அந்த உரிமையாக நாங்கள் சொல்லக்கூடிய தகுதியும் எங்களுக்கு இருக்கிறது. இப்போ ஆட்சியிலையும் நாங்கள் இருக்கின்றோம். ஆக மக்களுக்கு இப்போ தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் ஃபெயிலியர் கிடையாது. அது ஃபெயில் ஆனவங்களாம் இப்போ கத்திக்கிட்டு இருக்கான், பாஸ் ஆகிறதுக்கு நாடகம் போடுறான். அது ஃபெயில் ஆனவங்க அவங்க அரசியலும் ஃபெயில் ஆகிட்டாங்க, ஆட்சி நடத்துறதும் ஃபெயில் ஆகிட்டாங்க. இப்போ பாஸ் ஆகிறதுக்கு படித்து பார்க்குறாங்க, அது எடுப்பதில்லை. மனப்பாடம் பண்ணி பார்க்குறாங்க, மனப்பாடம் எடுப்படாது. இது நாங்கள்லாம்.